ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நூற்றி தொண்ணூறாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? தசானநாதீன் மணிபாதரக்ஷே ஜிகீஷதோ தாசரதேஹ வியோகாத் जातोपताप जातोपतापा त्वयि संप्रयुक्तैः तीर्थ उदकैः अच्चा तीर्थ उदकैः उच्चावसीता दरिद्री दरिद्री। दशाननादीन् मणिपादरक्षे जिगीषतो दाशरथेः वियोगात् जाते पतापा त्वयि संप्रयुक्तैः तीर्थ उदकैः उच्चवासिता தரித்ரி. மணிபாதரக்ஷே மணிபாதரக்ஷே சாதாரண அர்த்தம். தசானநாதீன் ஜிகீஷதோ தாசரதேஹே வியோகாத். தசமுக ராமன் தப்பா போட்டிருக்கு, ராவணன் தெரிஞ்சுக்கோங்க. தசமுக ராவணன் போன்றோரை அழிப்பதில் தீவிரமான தசரத புத்திரன் ராமனது பிரிவினால் அப்படிங்கிறது எல்லாம் இருக்குது. தசானநாதீன் அப்படின்னா ராவணன் போன்றவர்களை, தசானனா பத்து தலைகள் உள்ள, தச தசம்னா பத்து. அதுக்கப்புறம் ஜிகீஷதோ ஜெயிப்பதற்காக அழிப்பதற்காக, தாசரதேஹே தாசரத தாசரதி அப்படின்னா ராமன், தாசரதேகன்னா ராமனுடைய அப்படின்னு அர்த்தம். அவனுடைய வியோகாத்து அவனுடைய பிரிவினால், அதான் அர்த்தம். புரிஞ்சுதா? ராவணனை அழிப்பேன், ராவணன் போன்றோர்களை அழிப்பேன் என்பதில் தீவிரம் காட்டிய ராமனுடைய பிரிவினால்ங்கிறது அர்த்தம். தசானநாதீன் ஜிகீஷதோ தாசரதேஹே வியோகாத்து. வியோகாத்னா பிரிவினால்னு அர்த்தம். பிரிவினால் ஜாதோபதாபா உண்டான நோயினால் வாடும். ஜாதோ பதாபா, இந்த தாபான்னா சூடு, ஜுரம் அப்படின்னு அர்த்தம். அதனால் உண்டான நோயினால் வாடும் தாரி தரித்ரி சிதறி போன பூமித்தாய், பூமித்தாய் சிதறி போய்விட்டாய்.
தரித்ரி சிதறிப்போன பூமித்தாய் தொயி உம்மால் தீர்த்த உதகைஹி உமது அபிஷேக தீர்த்தத்தால் அர்த்தம். தீர்த்தம்னாலும் ஒன்று தான், உதகம்னாலும் தண்ணீர் தான். ஆனால் தீர்த்த நீரால் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். உமக உமது அபிஷேக தீர்த்தத்தால் சம்பிரயுக்தைஹி ஒன்றாகச் சேர்ந்தாள். ராமனுடைய பிரிவினால் பூமித்தாய் அப்படி இப்படின்னு சில சிறு துண்டாக போயிட்டாளாம். இவர் தி இவருடைய அபிஷேக தீர்த்தம் பட்ட உடனே பூமியில் ஒன்றா போயிட்டான் அப்படின்னு சொல்கிறார் இவர். இதுதான் இந்த கற்பனை, புரிஞ்சுட்டா? எப்படி சிதறிப்போன பூமித்தாய் தொய் உம்மால் தீர்த்த தீர்த்தோதகைகின்னு இருக்குது, அது தீர்த்த உதகைகி உமது அபிஷேக தீர்த்தத்தால் சம்பிரயுக்தைஹி ஒன்றாகச் சேர்ந்தாள். அதான் அர்த்தம். சரி, படிக்கலாமா? தசானநாதி மணிபாதரக்ஷே जिगीषतो दाशरथेः वियोगात् जातोपतापात्त्वयि संप्रयुक्तैः तीर्थ उदकैः उच्चवासिता दाशरथी. श्रीमते रामानुजाय नमः.